ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வக்கினா அதாபன்னார். என்னுடைய ரப்பே, எனக்கு இம்மையிலையும் சிறந்ததை தா, மறுமையிலையும் சிறந்ததை தா, நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தா. அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அல்லாஹும்ம அஜ்ர்னா மினன்னார். யா அல்லாஹ், எங்களை உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இடம்பெற செய்வாயாக. இன்னும் உன்னிடத்தில் நாங்கள் நரக நெருப்பிலிருந்து பாதுகாவலையே தேடுகிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பெரிய சிறிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய, எங்களுடைய முஃமினான முஸ்லிமான ஊர்வாசிகளுடைய, உற்றார் உறவினர்களுடைய, அண்டை வீட்டினர்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் இழைத்து கொண்டே இருக்கிறோம். உன்னுடைய தயவை கொண்டே நாங்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். எங்களை பாவங்களிலிருந்து கரை சேர்த்து நன்மையின் பக்கம் இழுத்து செல்வாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் கடந்த ஆண்டில் ஏராளமான பாவங்களை செய்திருக்கோம். உன்னுடைய கிருபையை கொண்டு ஆசுராவுடைய நோன்பை வைத்திருக்கோம். உன்னுடைய தயவால் எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக ரஹ்மானே. இன்னும் யாரெல்லாம் ஆசுராவுடைய நோன்பை வைக்க முடியாத சூழ்நிலையில இருந்தார்களோ அவர்களுக்கும் அவர்கள் வைத்ததை போன்று நன்மையை கொடுத்து அந்த ஆசுராவின் பரக்கத்தை கொண்டு அவர்களுக்கும் பாவமற்றவர்களாக ஆக்குவாயாக ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் நீ கட்டளையிட்டதை மீறி இருக்கிறோம், நீ தடுத்திருக்கிறதை செய்திருக்கிறோம். இன்னும் எதெல்லாம் வாக்கு கொடுத்தோமோ உன்னிடத்தில் அதை எதையுமே பின்பற்ற நல்லதையும் எங்களுக்கும் தந்தருள்வாயாக. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தீமையிலிருந்தெல்லாம் பாதுகாவல் கேட்டாங்களோ அத்தனையிலிருந்தும் எங்களையும் காப்பாற்றி அருள்வாயாக ரஹ்மானே. நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய இந்த புது ஆண்டை எங்களுக்கு வாழ்விலே வைத்து மிக மிக சிறந்த ஆண்டாக எங்களுடைய ஆயுட்காலத்திலே ஆக்கி வைப்பாயாக. அடுத்த வருட ஆசுராவை அடைய எங்களுக்கு பாக்கியம் செய்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.